Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஏற்கனவே பார்த்த பசுமை தோட்டம் அங்கே தான் வந்து பார்ட் த்ரீ வீ இது பார்க்க போகிறோம். இங்கே இன்றைக்கி வந்து நம்ம ஃபுல்லாகவே ரோஸ் செடி, மல்லிகை செடி, பிச்சு பூ அந்த மாதிரி நம்ம வீட்டில் வைக்க மாதிரி அந்த மாதிரி செடிகள்லாம் பார்க்கலாம் வாங்க. ஏன்னா நம்ம இங்கே ஏற்கனவே மெடிசினல் பிளான்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். இதில் வந்து நம்ம இப்போ வந்து ரோஸ் செடி எல்லாமே பார்க்கலாம்.
பிச்சை வாங்கிட்டு வா.
ரோஸ் செடி வந்து பார்த்திங்கன்னா டபுள் லேயர், அதுக்கப்புறமா வந்து ஆரஞ்சு பிங்க் கலர் லேயர், அந்த மாதிரி நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் வந்து ரோஸ் செடி வச்சுருக்காங்க பாருங்கள். ரெட் கலர், நம்ம வீட்டில் வைக்கிற பன்னீர் ரோஜா, இந்த மாதிரியான எல்லா கலர் ரோசஸுமே அவைலபிளாக இருக்குது. பட்டன் ரோஸ் இங்கே பாருங்கள், இதெல்லாம் டபுள் லேயர், ரெட்டும் ஆரஞ்சும் மிக்ஸு. இது எல்லாமே வந்து பன்னீர் ரோஜா பாருங்கள். எல்லா ரோஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா க்ரீன் ரோஸ். இது கீழே தெரியுதுல்ல, அதுதான் அதோட மொட்டு. அது விரியும் போது இந்த மாதிரி க்ரீன் ரோஸ் நமக்கு கிடைக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது வந்து பார்த்திங்கன்னா கொத்து அலமண்டா அப்படின்னு சொல்லிட்டு கொடி மாதிரி வரும், எல்லோ கலர்லலாம் பூ இருக்கும், பார்த்துருப்பீங்க. அந்த செடி தான் இது. இது வந்து செவன்ட்டி ருபீஸ். ரோஸ் செடி பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி, சிக்ஸ்டி, ஹண்ட்ரட், அப்புறம் தொட்டியில் இருக்கிறது வந்து டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் நமக்கு வந்து அவைலபிளாக இருக்குது ரோஸ் செடி எல்லாமே. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் அழகு செடி தான் வீட்டுக்கு வைக்கிறது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாட்டு ரோஜாக்கள். வீட்டில் வந்து கீழே வச்சு விட்டு அது பாட்டுக்கு பூத்துட்டே இருக்கும்ல, பிங்க் கலர் அந்த மாதிரியான நாட்டு ரோஜாக்கள் இது எல்லாமே. பாருங்கள், ரோஸ்லேயே வந்து நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. க்ரீன் ரோஸ்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கவே. இது எல்லாமே ரோஸ் செடி தான். இது வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ செடி. இது வந்து மல்லிகை செடி. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி பூ. நம்ம அன்னை பார்த்தது வந்து ரொம்ப பெருசாக அந்த மாதிரி இருக்குது. இது வந்து இந்த சின்னதாக பூக்கும்ல, குட்டி குட்டி அந்த மாதிரியான இட்லி பூ இது.
இதுவும் வந்து அழகு பூ தான். அந்த வீட்டிலலாம் கொடி மாதிரி படர விட்டுருப்பாங்கள்ல அது. இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லிபோர்பியா அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து இதில் பிங்க் கலரும் அவைலபிளாக இருக்குது. இது நம்ம நாட்டில் வந்து வாஸ்து பூ அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து வளர்க்குறாங்க. ஆனால் ஒரிஜினலாக இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் பியூரிஃபையர் தான் இது. இது நிறைய இடத்துல வச்சுருப்பாங்க, நம்மளே பார்த்துருப்போம். இது வந்து அரளி செடி, பிங்க் கலர். இதுக்கு அப்புறம் இருக்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காகிதப்பூ. நம்ம அன்னைக்கு பார்த்து வந்து பெரிய மரமாக வீட்டுக்கு முன்னாடிலாம் வளர்த்துருப்பாங்களா அது. இது வந்து சின்ன செடி, இந்த அளவு தான் வளரும். ஆனால் இந்த மாதிரி காகிதப்பூ. இதுதான் நான் சொன்னேன்ல ஒயிட் கலர் அங்கே பார்த்தோம். இது வந்து பிங்க் கலர். இது வந்து ஒன் ஃபிஃப்டி ருபி. பாருங்கள், பார்க்க நல்லா அழகாக இருக்குல்ல. இது எல்லாமே அழகு செடிகள் தான். இது வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செண்பகப்பூ, நாட்டு செண்பகப்பூ இது. அதுக்கப்புறமா இது வந்து இட்லி பூ தான். இது நந்தியாவட்டம். இது வந்து காக்கிரட்டா அப்படின்னு சொன்னாங்க. இது எல்லாமே வீட்டுக்கு வந்து அழகுக்கு வைக்கிற பூ தான் இது எல்லாமே. சங்குப்பூ அதெல்லாம் கூட இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. முன்னெல்லாம் சயின்ஸ் ப்ராஜெக்ட்டுக்கெலாம் சங்குப்பூ வேணும்னு சொல்லிட்டு வீடு வீடாக போய் தேடி எடுப்பாங்கல்ல. இப்போ நிறைய வீட்டிலலாம் அது இல்லை. ஆனால் அந்த மாதிரியான சங்குப்பூ எல்லாம் இவங்கக்கிட்ட இரு இருக்குது. இது வந்து பவளமல்லி. இது கனகாமரம். இது வந்து ஜெட்ரோபா, அழகு செடி தான் இது எல்லாமே. இது வந்து மனோரஞ்சிதம். இது செவ்வந்தி பூ, சும்மா நம்ம நாட்டு செவ்வந்தி பூ. இது வந்து பூக்காக மட்டுமே வைக்கிறது, அழகுக்காக. அழகுக்காக இந்த மாதிரி பூ வைப்பாங்கள்ல, அந்த மாதிரியான பூ தான் இது. இது எல்லாமே அழகு செடிகள் தான்.
இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மிளகா பேர் வந்து காந்தாரி மிளகாய் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம சாதா மிளகாய் வந்து கீழே வந்து அப்படியே தொங்கிட்டே தானே இருக்கும். ஆனால் இது வந்து அப்படி தொங்காது, இந்த மாதிரியாக ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா இதோட பூ வந்து ஒரு மாதிரி பர்பிள் கலரில் வந்து அந்த காயும் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு பர்பிள் கலரில் தான் வரும். அதுக்கப்புறமா வந்து ரெட் கலராக மாறும். இது வந்து ரொம்ப ஹார்ட்டுக்கெலாம் வந்து இது ரொம்ப நல்லது. காந்தாரி மிளகா அப்படி சொல்லிட்டு நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை முல்லை. அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வீட்டு முன்னாடியும் எல்லோ கலரில் ஒரு பூ இருக்கும்ல, அதுதான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்குள்ளே இன்டோர் வளர்த்துக்கலாம், டேபிள் மேலே அந்த மாதிரி வச்சுக்கலாம். வீக்லி டுவைஸ் வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றினா போதும். இது வந்து இந்த அளவுக்கு தான் வளரும். அழகுக்காக வைக்கிறது. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இதில் பார்த்திங்கன்னா நிறைய இது இருக்குது. நம்ம வந்து வீட்டில் டேபிள் மேலே ஷோகேஸில் கூட வச்சுக்கலாம். டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆனால் இது. இது வந்து லக்கி பேம்போ அப்படின்னு சொல்லிட்டு மூங்கில் செடி குட்டி குட்டியாக. இதெல்லாம் வந்து நம்ம நிறைய ஆஃபீஸ்லலாம் பார்த்துருப்போம், வச்சுருப்பாங்க வாஸ்துக்காக. இந்த மாதிரி தொட்டியில் வந்து இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இவங்கக்கிட்ட பாட்டு, நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வந்து இன்டோர் வைக்கிற மாதிரி அந்த தொட்டி, வெளியில் வைக்கிறது, மண்புழு உரம், ஆர்கானிக்லே செஞ்ச ம செடிக்கு போடக்கூடிய உரங்கள், இது எல்லாமே இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. மணி பிளான்ட் இதெல்லாமே நம்ம வீட்டில் சாதா மணி பிளான்ட்லாம் வைப்போம்ல, அந்த மாதிரியான செடிகள் தான் பாருங்கள். இது எல்லாமே இன்டோர் பிளான்ட்ஸ் தான். இந்த மாதிரியான இவங்க தொட்டி எல்லாமே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது அந்த தொட்டி எல்லாமே. அதுவும் கூட நமக்கு வந்து இவங்கக்கிட்ட அவைலபிளாக கிடைக்குது. நம்ம சாதா பிளாஸ்டிக் தொட்டி வைப்போம்ல வீட்டில், அது அதுவும் இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரியான செராமிக் பாட்டும் இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இன்டோர் பிளான்ட்ஸ் வைக்கிற மாதிரி ஹேங்கிங் பாட்டு கூட அவைலபிளாக வச்சுருக்காங்க. அந்த இது கீழே வைக்க ஒரு குட்டி தட்டு மாதிரி வைப்போம்ல, அதுவும் இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. மண்புழு உரம் எல்லாமே இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து லிக்யூட் ஐட்டமும் ஆர்கானிக்காகவே வச்சுருக்காங்க. இப்போ வந்து நமக்கு வந்து சிச்சுவேஷன் சரியில்லாதனால வெளியில் போய் ஷாப்பிங் எதுவுமே போட முடியல. இனிமேல் நம்ம வந்து சமையல் வீடியோ, பேபி டிப்ஸ் இந்த மாதிரி வீடியோவே பார்க்கலாம். Thank you.